கோவை மாநகர் மாவட்ட திமுக தளபதி இரத்த தான இயக்கம் சார்பில் கோவை அரசு மருத்துவமனைக்கு இரத்த தானம் வழங்கும் முகாம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு வரதராஜபுரம் சாய் விவாகா மகாலில் கோவை மாநகர் மாவட்ட திமுக தளபதி இரத்த தான இயக்கம் சார்பில் கோவை அரசு மருத்துவமனைக்கு இரத்த தானம் வழங்கும் முகாம் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் ex.எம்எல்ஏ. தலைமையில் நடைபெற்றது. இரத்த தான முகாமில் 500க்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்று இரத்த தானம் அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா. பழனிசாமி, மாநகர் மாவட்ட அவைத்தலைவர் கணபதி ராஜ்குமார், கோவை மாநகர மாவட்ட திமுக துணை செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், பொருளாளர் SMP Murugan, தலைமை கழக நிர்வாகிகள் நாச்சிமுத்து, செல்வராஜ், தலைமை செயற்குழு உறுப்பினர் பாலசுப்ரமணியன், பகுதி கழக செயலாளர்கள் சிவா, SM Samidurai, Senthamizh Selvan, Nagaraj, Ravi, Kovai மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் லக்ஷ்மி இளஞ்செல்வி கார்த்திக், கோவை மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் மற்றும் மாநகர் மாவட்ட வர்த்தகர் அணி அமைப்பாளர் மாரிச்செல்வன் MC உட்பட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.